யாருங்க?
தாலி அறுத்த பசங்க எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம் தெரியுமா?
இந்த பாட்டு பார்த்தா தெரியுது.
நாடக மடத்துல 50,000 வாங்கிட்டு உன்னை கட்டாதக்கிற.
இந்த பக்கத்துல காஞ்சிபுரம் கம்பெனி கூட பாக்கி இருக்குதாம.
நாங்க யார் என்று தெரியவில்லையா?
வராதீங்க.
டேய், உனது மருகன் முருகன் இருக்கிறானே, ஒரு நேரத்திலே அவன் வேலுக்காக பயந்து கொண்டு ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தில்
ஏய் ஆமாண்டா.
பதகி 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 வாழ்ந்திருந்தேன்.
எங்கிருந்து வந்தான் தெரியலம்மா. பதக்கே பதக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
அந்த கடல் கண்டா சூரன் வந்திருக்க சொல்ல சீக்கிரம் போடா.
கடல் கண்டா சூரன் என்பவன் நோனி.
எடுத்துடுவோம் என்பவனோ நீ.
ஏய் வாடா பா.
டேய், நாங்கள் நினைத்தால் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஏன் நீங்க ரைஸ் மில்ல வேலை செய்யறவங்களா?
உண்மை. நான் தவிடு பிடிக்கிற ஆளு, அவர் நொய் தள்ளுற ஆளு.
தெரிஞ்சு நானும் பெல்ட் மாட்டிக்கிட்டா கை காலா கீசுக்கிறேன்.
என்ன ஆடோ பத்தாய்?
வாடா பா. உடைய வரவத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா? நானும் தாண்டா உன்னை தேடிக்கொண்டு வருகிறேன்.
முன்பு நேரத்திலே என்னுடைய மருமகன் முருகனுக்கு பயந்து, அந்த வேலாயத்துக்கு பயந்து ஆடி எண்ணக்கூடிய சமணத்தை பதங்கி வாழக்கூடிய ஒரு பேடி பையன்.
பேடி பையனா?
இப்போது எப்படிடா வீரம் வந்தது உனக்கு?
என் வாய கலை பேடி பையன் யாரு? நாங்களா?
நாங்கடா பேடி?
பொட்ட பசங்களா நீங்க?
அட பாவி, அகலையின் மீது ஆசைப்பட்டு ஒரு யோனிக்காக உடம்பெல்லாம் யோனி.
ஆயிரம் யோனியாக போக வேண்டிய சாபத்தை கொடுத்தார.
நீ பேடியா நாங்க பேடியா?
சரி, அந்த சாபம் பெற்று உன் கண்ணுக்கு தெரியுதா? நீ மானிட பூச்சி உனக்கு தெரியாதுடா.
நாங்க மானிட
தேவருக்கு மட்டும்தான் தெரியும்.
உன் உடம்பெல்லாம்
இங்க வந்தது நோக்கம்
எதற்காக வீக்கம்?
உன்னை சிறைபிடிப்பதற்காக வந்திருக்கிற மண்டையனடா.
வந்துவிடு கருங்கடலுக்குள்.
மண்டையனை மரியாதை சொல்கிறேன்.
உன்னை போன்ற அசுரர் எல்லாம் எப்படி வரம் பெற்றவள் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. இறுதியாக சொல்கின்றேன், முடிவாக சொல்கின்றேன், அந்த வழியை பார்த்து ஓட்டு.
அப்படியா? ஓடுவதா?
இல்லை என்றால் அதைவால் சுட்டு காட்டு.
உன்னை விட்டு ஓடுவதா?
ஆமாண்டா.
நீண்ட நாட்களாக உனக்கும் எனக்கு பகை இருந்து
கொண்டே வருகிறது.
அடா பார்க்கலாம்.
அந்த பகையை இன்றோடு முறியடிக்கப் போகிறேன்.
வா வா.
மச்சான் பயப்படாத.
அடா
என்னடா
உம்மால ஒரே வெட்டு தலை எனக்கு.
தலை உனக்கு.
கோவில கடை ஆட்டுற பசங்களா நீங்க?
எவனோ வா புளி மாத்தி வச்சுக்கிறான்.
நீ மாற்றி ஏ வர முடியுமா முடியாதா?
பண்ண மாட்டேங்கிறேன்.
முடியாது. வாடா.
அடுத்த பகை இன்று உனக்கும் பல நாள் பகை இன்று முடிந்தது.
பல நாள் பாரிலே
மூலத்தனமான மிரட்டல்,
மூலத்தனமான மிரட்டல்
மூலத்தனமான மிரட்டல் உனக்காக பயப்படும்.
உனக்கான பயப்படுவேனா?
பல நாள் பகை இன்று முடிந்தது பாரில், அது உனக்கும் எனக்கும்.
காலத்தனம் செய்யாத எண்ணிடும் கெட்டிடும் காத்தலாம் அவன் திறமையை.
பாரியா, அது வேற ஆடிங்க அடிக்குது.
சூரா, தேவரை பகைத்தவர் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. என்னுடைய கரத்தினால் மடிய வேண்டும் என்று ஆண்டவன் அன்றே உன்னை படைத்து விட்டிருக்கின்றான்.
அப்படியா?
உடைய விதி இதுதான் என்றால் அதை மாற்ற யாராவது வாடா வாடா
வாடா வாடா.
வாடா வாடா, உன் ராஜா முடிந்த வாடா வாடா.
ஏடா குணம்?
யாதா குணம்
வாடா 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 வாடா.
டேய்
ஆண்டவா ஹரி கோவிந்தா
எம்மா இந்த பையன் ஒரு ஆட்டுக்காரன் டீ வாங்கி கொடுக்கறது கிடையாது.
டேய், அவனை டைஸ்ல போயா, அவனை டைஸ்ல போடா, அவனை டைஸ்ல போடா.
ஜெய்ஸ்ராமா.
பேசுற பேச்சு என்னடா?
ஏய், ஆரம்பத்துல ஒண்ணு நான் அடிக்கல, அடிப்படுதுன்னா அடிக்கல.
டேய்,
ஏய், உன்னால அடிக்க முடியாது, நான் பாத்துக்கிறேன்.
உன்ன பூச்சிகளா கொடுக்கு மொழி போச்சு.
என்ன செல்ல ஆரம்பத்துல என்ன செல்ல?
ஏ உன்னை
என்ன? ஓ, கை கை கை.
ஓ ஐயோ ஐயோ,
என்னப்பா என்ன நான் மூத்திரம் பேச்சு நம்மளுக்கு ஒரே
என்ன என்ன கை கைனா கைனா.
என்னடா?
என்னடா உம்மா தான் உங்களை ஒட்டுல பெத்து போடுறாங்க.
டேய், இரு இரு இரு. டேய்,
பப்புள் வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிங்க கடை சேர்றாங்க.
உரைத்தனவா?
என்னை பார்த்து என்னடா சொன்னா?
வேடி பையன்
ஏ டேய் டேய்,
வேடி பையன்.
டேய் டேய்,
இன்னைக்கு இந்த கதை, நாளைக்கு கதை மாறும்.
வர்றா.
மாற்றம் எதையும் தாங்கும் இதயம்.
பார்த்தா
யாரா பேடி?
டேய் வேண்டாம்டா, டேய் வேண்டாம்டா.
யாரு பேடி? பேடி யாரு சொல்லு? மீசை என்ன பொட்ட பையன் யாரு? யார் யார்
என்னடா
யாரா?
மையில ஏறி போறதோட எம்மச்சானா
என்னடா தொலைக்கிறான் தொலைக்கிறான்
ஏய் சிரிக்கிறான் மச்சான், அவன் ஏமாத்துறான் வலி.
அடிச்சா அழுவாங்க, அது நான் சிரிப்பு.
அட பாவி அசுரேந்திரா, தேவர்க்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடிய இந்த தேவ இந்திரன் அனைத்தையும் இழந்து நிராயுதபாணியாகிவிட்டார்.
டேய் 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 டேய்,
ஏய், இனிமே கொண்டு
தேவர்களுக்கெல்லாம் தலைவனா ஓ நண்டை, உன்னை உயிரோடு விட்டாதானே உன்னை கொண்டு அப்புறம் பாரு.
இவனாடா? நடவாடா.
அதிபதியா நான் எல்லாம் நீ யார் உயிரோடு இருக்கணும்?
என்ன காரணம் குளிந்து விட்டாய்?
முதல்ல இந்த தேவடியா பையனை வெட்டுறான். அவனால வந்தது வம்பு. எங்க நாட்டு ஆளு ஓட்டு போய் உள்ள உட்காந்துருப்போம் நம்ம. வாங்க நாரத மகாமுனிவரே.
டேய் டேய் டேய்
வர சொல்றான். இல்ல அவன்
டேய், அழுது கொண்டு வரான்.
டேய் வாடா,
இரு இரு, நீ கூப்பிட அவனை.
கூப்பிடு.
டேய் வணங்க.
ஓ இல்ல,
தேவேந்திரா, நான் இருக்கின்றேன்.
சுவாமி, நீங்க மட்டும் வராமல் இருந்திருந்தால்
நாம போறவங்கள ஒரு ஆள் ஆக்கிக்கோ போங்க.
ஏய், இவனை விடுவனா?
கல்கண்டாசுரா,
சீதாடா, சீதாடா, சீதாடா.
நாரத மகமுனிவரே,
உள்ள டீ குடிக்கிறாங்க ஓடுறாங்க.
நேரத்தில் ஏன் இவனை வந்து
தடுத்தீர்கள், என்ன காரணம்?
கள்ளகண்டாசுரா, எல்லாம் காரியம் துணிந்து விட்டாய். உன்னுடைய தாயாதர்கள் அனைவருமே தேவலோகத்துக்கு வந்து விட்டார்கள். ஒரு யாரு
செத்த பாம்பு சமமா
அப்படியா?
அப்படியா படல தேவேந்திர பதத்தை நீ அடைந்து விட்டாய்.
அடைந்து விட்டேன்.
சுற்றி தள்ளு போகட்டும்.
அப்படியா?
அப்படி என்றால் நாரத மகாமுனிவரே, தேவன் சிரசில் இருக்கக்கூடிய நவரத்தன மணிமகுடம் எங்கள் சிரசுக்கு ஏற வேண்டும்.
சிரசுக்கு ஏற வேண்டுமே.
சொல்லுங்க.
யார் திருக்கரத்தால் ஏற வேண்டும்?
நான் இருக்கிறேன், நான் இருக்கின்றேன்.
அன்போடு
கடல் கண்டா சூரனே தெய்வம் அப்படி எங்களை வரணும்.
அப்படியா?
அதை எடுக்க சொல்லு.
அட பாவிங்களா,
எது சொல்லு, சீக்கிரம் எடு, சீக்கிரம்.
அவன் கையாலே கொடு.
அவனது திருக்கரத்தால் சுட்ட வேண்டும்.
தேவ பட்டத்தை என்னுடைய கரத்தினால் இந்த அசுரேந்திரனுக்கு சூட வேண்டுமா?
ஏய் ஊக்கா சீக்கிரம். டேய் கீழே போட போற.
என்ன அவன் பேசுறான்?
ஹரிஹரி கோவிந்தா கோவிந்தா.
டேய்
அரிகரி போத்த போட்ட கோய்கறி பத்திரியா உனக்கு? அரிகரி அரிகரி.
இறைவா, இது என்ன சோதனை?
என்னடா
ஏய் வெட்றா வெட்றா. தேவருக்கெல்லாம் தலைவன் கடல் கண்டா சூரன் வாழ்க.
வாழ்க.
நல்லா குரங்கையில பூ மலை கட்டுமே.
ஓட ஓட
அத்தோடு தொடச்சு கடுப்ப.
சுத்தி வளம் கொண்டு வா சீக்கிரம்.
நான் வணங்கணுமா?
கடல் கண்டன சூரன தெய்வம்,
கடல் கண்டா சூரனே தெய்வம்.
என்னடா உனக்கு வந்த வாழ்வு?
கடல் கண்டா சூரன தெய்வம். சீக்கிரம் சுத்தி எவ்வளவா?
வாத்தா சட்டாப்பு
கலகண்டா சூரனே தெய்வம், நாம் எல்லாரும் சதி செய்வோம் செய்வோம்.
செஞ்ச சைக்கிள்லாம் போதாதா?
நான் செய்ய மாட்டேன்டா இது, நான் செய்ய மாட்டேன்டா.
என்னடா காற்று அடிச்சாத பார்.
இளவன் பையன் எப்படி பறக்கணும்?
கிரு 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 சாப்பாடு நாங்க வரல. அப்போ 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 அது.
ஒரு காவல்காரனுக்கு வந்த வாழ்வை பார்த்தியா?
ஏய் பாப்பா பாப்பா
தெய்வம் நாம் எல்லாருமே
ஐயா பார்த்தாயா, நம் தாயாதி எல்லாம் மேலே நின்று கை கொட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறார்.
நீ முதல் கொண்டு இந்த உலகத்தை இருக்கிறார்கள்.
தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன்.
பதவி நான் அடைந்து விட்டேன்.
இன்று முதல் இந்த தேவலோகத்திற்கு தலைவன் யார்?
நான் தாண்டா தலைவன்.
ஐயா, நம்மை மீறி இங்கு யார் வருகிறார்கள்?
உலகத்துக்கு யாருமே வர முடியாது.
கோட்டைக்கோள் சுவாமி சென்று வருகிற வருத்தங்கள்.
புறப்படு கருங்கடலுக்கு.
அறிவோம் நமோ நாராயண.